வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நம்ம மூன்று விதமான காற்றை பார்த்தோம் இல்லைங்களா? பிராணன், அபானன், சமானன்னு பார்த்தோம். இன்றைக்கி நம்ம வியானன், உதானன் இவங்க ரெண்டு பேரை பார்க்கலாங்களா? வியானன் அன்றது நமக்கு ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்துது அப்படின்னு பார்த்தோன்னா, இதை தொழில் காற்று அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் காற்றுனா என்னங்க? தொழில்னா என்ன? வேலை. அப்போது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா நமக்கு உடலில் எதுங்க இருக்கணும்? வியானன் இருக்கணும். அது என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய பிரெயினில் என்ன பண்ணுதுங்க? எல்லா உறுப்புக்கும் ஆர்டர் போடுது. இந்த ஆர்டரை யூஸ் பண்ணி தான் நம்மளுடைய வெளி உறுப்புகள் அனைத்தும் வேலை செய்யுது. இப்போ நம்ம கை அசைக்கணும், கால் அசைக்கணும், ஒரு ஆபத்துனா அது உடனடியாக நம்மளுடைய உடலை அங்கே இருந்து அப்புறப்படுத்தணும். அப்படி என்னும்போது நமக்கு எங்கேருந்து ஆர்டர் வரணும்? மூளையிலேருந்து ஆர்டர் வரணும். அப்போ இந்த மூளை சொல்லக்கூடிய கமாண்டை நம்ம உடல் செயல்படுத்துறதுக்கு தேவையான காற்று எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வியானன். இந்த வியானனை நமக்கு உடலில் கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் நம்ம ஒரு இடத்துக்குருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியும், ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலை செய்ய முடியும். இல்லை இது படுத்துச்சுன்னா, இது எந்த வேலையும் செய்யலைன்னா நமக்கு என்னங்க ஆகுது? உடல் எந்த வேலையும் செய்யாத நமக்கு உயிர் இருந்தாலும் நடைப்பிணமாக இருப்போம் இல்லைங்களா? கோமாலெல்லாம் பாருங்கள், என்னாச்சு? பிரெயின் அங்கே வேலை செய்யலை. அப்போ கோமால இருந்தாலும் நமக்கு உடல் வேலை செய்யலைன்னா அங்கே யார் அங்கே இறந்து போயிருக்காங்க? வியானன். அப்போது எது வேலை செய்யலை? வியானன். இப்போது நம்ம வியானனை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னா என்னங்க பண்ணணும்? சின்முத்திரை வச்சுக்கணும். நல்லா மூச்சை உள்ளே இழுக்கிறோம், மூச்சை வெளியே இழுத்த மூச்சை வெளியே 2% வெளியே விடுறோம். 1% உள்ளே இழுக்கிறோம், நிதானமாக டைம் எடுத்து 2% அளவுக்கு டைம் எடுத்து நிதானமாக வெளியே விடுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மீலுக்கும் அரை மணி நேரம் முன்னாடி நம்ம 20-20 டைம் பண்ணிகிட்டே வந்தோன்னா என்னாகுங்க? இந்த வியானன் காற்று நல்லா செயல்பட்டு மூளைக்கு தேவையான நமக்கு ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போய் கொடுத்து நம்ம உடல் முழுவதும் இயக்கிறதுக்கு உதவுது. அப்போது நம்ம வியானனுக்கு உதவலாங்களா? நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம மூச்சு பயிற்சியை பண்ணுவோம். வாழ்க வளமுடன்.